ஃபஸ்ட்டு இந்த குழம்பு பண்ணுறதுக்கு அடுப்பு ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் நல்லா சூடானதுக்கு அப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கத்திரிக்காய் ஒரு 3 கத்திரிக்காய் எடுத்து இந்த சைஸில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது ஒரு 5லேருந்து ஒரு 7 நிமிஷம் வரைக்கும் அடுப்பை ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு இது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அந்த கத்திரிக்காயோட தோலும் நல்லா வதங்கி வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இது தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது அதே பேனில் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துருக்கேன். எனக்கு எண்ணெய் இருக்கிறதுனால நான் எண்ணெய் சேர்க்கலை. உங்கள்கிட்ட எண்ணெய் இல்லைன்னா நீங்கள் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. வெந்தயம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு 20 பல் பூண்டை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு இது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த எண்ணெயில் அந்த பூண்டு நல்லா பொரியும் போது குழம்பு நல்லா வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இந்த வெங்காயத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். எந்த அளவுக்கு வெங்காயம் தக்காளி வதக்குறோமோ அந்த அளவுக்கு குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் ஒரு பழுத்த தக்காளியை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ தக்காளியையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கணும். இப்போ இதில் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு 2 டீஸ்பூன் போல் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல நீங்கள் மசாலாத்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள், அதுக்கப்புறமா ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து கரைச்சி ஊற்றிருக்கேன். இப்போ இந்த புளி தண்ணியில் இந்த மசாலா தூளை நல்லா கலந்து விட்டுலாம் ஒரு 2 நிமிஷத்துக்கு. பாருங்கள், நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த குழம்பு கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். நீங்கள் அதுக்கு தகுந்தாப்புல தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு ஃபஸ்ட்டு இந்த குழம்பு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதியட்டும். மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம்.
பாருங்கள், குழம்பு நல்லா கொதிஞ்சிருச்சு. இப்போ இதில் நம்ம ஆல்ரெடி நம்ம பொரித்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா கத்திரிக்காய், இப்போ இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டே நம்ம வந்து கத்திரிக்காய் சேர்த்துக்கிட்டோம்னா கத்திரிக்காய் வந்து ரொம்ப குழஞ்சிருங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம வதக்கி தான் எடுத்து வச்சுருக்கோம். ஸோ வந்து குழம்பு வந்து நம்ம இறக்க போகிறதுக்கு ஒரு 3 நிமிஷத்துக்கு முன்னாடி நம்ம கத்திரிக்காய் சேர்த்தாலே கரெக்டாக இருக்கும். இப்போ கத்திரிக்காய் சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிஞ்சு நல்லா கெட்டியாகி 4 சைடு எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், அவ்வளோ வாசனையாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த அளவுக்கு கெட்டியாக இருந்தால் தாங்க இந்த குழம்பு நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு சைடிஷாக நம்ம புடலங்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு 1/2 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இந்த வெங்காயத்தை லைட்டாக வதக்கிக்கலாம். ரொம்ப வதக்கணும்லாம் அவசியம் இல்லை, லைட்டாக வதக்கினா போதும். இப்போ இதில் புடலங்காவை லைட்டாக மேல் மட்டும் லைட்டாக தோல் சீவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நான் வந்து 2 புடலங்காய் எடுத்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போது இந்த எண்ணெயில் இந்த புடலங்காவை ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த புடலங்காய் வேகிற அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம் ஒரு 5 நிமிஷத்துக்கு. அப்பப்போ இடையில மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் வந்து 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருந்தேன். இப்போது ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து அதில் ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகம், ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றாமல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், புடலங்காய் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. கொஞ்சம் தண்ணி கூட நல்லா கொஞ்சம் வற்றி வந்துருச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் விழுதை இதில் சேர்த்துக்கலாம்.
தேங்காய் விழுது சேர்த்து இந்த பச்சை மிளகாய், தேங்காய், அந்த சீரகத்தோட கொஞ்சம் பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் ஒரு 3 நிமிஷத்துக்கு அடுப்பை கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா இந்த பொரியலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து கொஞ்சம் அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட சுவையான புடலங்காய் பொரியலும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த கத்திரிக்காய் தொக்குக்கும் இந்த புடலங்காய் பொரியலுக்கும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு, ஸ்கூல் போகிற பிள்ளைங்களுக்குலாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. டிஃபன் பாக்ஸில் ஒரு சோறு கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க. அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். Thank you.